ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசாங்க தரப்பினர் தொடர்ச்சியாக வடக்கினை வலம் வந்து கொண்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவிக்கின்றது.
ரணில் ராஜபக்சாக்கள் எல்லோருமே வடக்கை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இந்த வடக்கை நோக்கி இவர்கள் படையெடுத்து வருவது ஏன் என்ற கேள்வி ஒன்று எழுகின்றது. அன்று குறிப்பிட்டார்கள் வடக்குக்கு வசந்தம் என்று. அப்போ இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற வடக்குக்கு வசந்தம் என்று கூறியவர்கள் இன்றைக்கு வடக்குக்கு சீனாக்காரன் கொடுத்த 20 கிலோ அரிசியை கொடுத்து வடக்குக்கு வசந்தத்தை ஏற்படுத்தப் போகின்றார்களா என்ற கேள்வி எழுகின்றது. அப்போ இதுவே எல்லோருக்கும் கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான ரூபாய் செலவழித்து நேற்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. ஆனால் அந்த குழு கூட்டத்திற்கு நம்மட TNA எம்பிமார்கள், தலைவர்கள், டக்ளஸ் தேவானந்தா தோழர், நம்மட விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் எல்லோரும் சமூகம் அளித்தது. அப்போ அதன் பொழுது எந்த விதமான உருப்படியான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கிடையாது. தேர்தல் காலத்தில் திருவிழாக்கள் வரும். அப்போ அந்த திருவிழாக்களின் அடிப்படையில் இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக தெரியுது, கடந்த 2 மாதங்களாக தொடர்ச்சியாக வடக்கை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.